வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொளியில் நம்ம பார்க்குற வண்டு பேர் கரும்புள்ளி செவ்வண்டினம். என்னுடைய சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா காக்சினில்லா மேக்னிஃபிகா. நம்ம வில்லேஜில் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் இந்த வண்டு சிகப்பு கலரில் எல்லோ கலரில் நம்ம பார்த்துருப்போம். இது பேர் Ladybird பீட்டில்னு கூட சொல்லுவாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சோசியல் ப்ரிடேட்டர் பீட்டிலுங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? இது அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இந்த பிளான்ட்டோட தண்டில் லீவ்ஸில் இந்த ஏபிஸோட, அதாவது பேன் சொல்லுவாங்களே, தண்டு பேன் இலைப்பேன்னு சொல்லிட்டு அந்த பேனை தான் இது வந்து உணவாக உட்கொள்ளும். பட் ரீசன்ட் டேஸாக அக்ரிகல்ச்சரில் பூச்சிக்கொல்லி மருந்து அதிகம் பயன்படுத்துறதுனால இந்த வண்டு என்னெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ இயற்கையான முறையிலே இயற்கை நமக்கு இந்த பூச்சிக்கொல்லியில் கண்ட்ரோல் பண்ணுற வாய்ப்பு கொடுத்துச்சு. பட் நாம் தான் செயற்கை நோக்கி போகிறதுனால இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தி இதெல்லாம் நம்ம அழிச்சிட்ருக்கிறோம். Thank you.